ஐந்து மாவட்டங்களுக்கு சிறப்பு சலுகை தமிழக அரசு அறிவிப்பு. தமிழக பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தாக்கல் செய்து வருகிறார். அதில் இணைய சேவை பற்றிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் நிதியாண்டில் புதிதாக பத்தாயிரம் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிப்பில் நிதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முதல்வரின் விடியல் பயண திட்டத்தின் மூலம் இலவச பேருந்துகளின் பயணம் செய்யும் பெண்களில் நாற்பது சதவீதம் இருந்து அறுபத்தைந்து சதவீதம் உயர்ந்து இருக்கிறது. அதனால் இந்த திட்டத்திற்கு மூன்று ஆயிரத்து ஐம்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தொழில் நகரங்களான சென்னை, கோவை, மதுரையில் இருபத்தாறு கோடி ரூபாய் செலவில் மூன்று புதிய தோழி விடுதிகள் கட்டப்படும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. மதுரையைப் போலவே கோவையில் மாபெரும் நூலகம் கலைஞர் பெயரில் உருவாக்கப்படும் என நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் மொத்தம் ஆயிரம் இடங்களில் இணைய சேவை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.